சமீபத்தில் Swiggy Instamart நிறுவனம் ஒரு நஷ்டத்தில் இயங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஆர்டர் பண்ணுற ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 18 ரூபாய் அவங்களுக்கு நஷ்டம் ஏற்படுது அப்படிங்கிறத பார்த்தோம். இவங்களோட முக்கியமான காம்படிட்டரான Zepto நிறுவனம் எப்படி இயங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, சமீபத்தில் ஒரு தனியார் நிறுவனம் Zepto நிறுவனம் எப்படி செயல்படுறாங்க அப்படிங்கிறத ஒரு ஆய்வறிக்கையாக சப்மிட் பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமாக என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, Zepto நிறுவனம் அவங்களோட ஊழியர்களுக்காக 95 கோடி ரூபாய் சம்பளமாக மட்டுமே ஒதுக்கியிருக்காங்க. Zepto நிறுவனம் எது எதுக்கு என்னென்ன மாதிரியான செலவுகள் பண்றாங்க அப்படின்னு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஊழியர்களுக்கான இந்த சம்பளம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிறத பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லாம இவங்களோட காம்படிட்டர்ஸான Blinkit, Swiggy Instamart மாதிரியான நிறுவனங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போதும் Zepto அவங்களோட ஊழியர்களுக்கு அதிகமாக செலவு பண்றாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை அந்த ரிப்போர்ட்ல கொடுத்திருக்காங்க. Zepto நிறுவனம் எப்படி இயங்குறாங்க, காம்படிட்டர்ஸோட இவங்க எப்படி தனித்துவமா தங்களை அடையாளப்படுத்தி காட்டுறாங்க, என்னென்ன காரணங்களுக்காக எவ்வளவு பணம் செலவிடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். quick commerce பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிற இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் நாளுக்கு நாள் ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்ம ஆர்டர் பண்ணி 10 நிமிஷத்துல மளிகை பொருட்களா இருக்கட்டும், இல்லை காய்கறியா இருக்கட்டும், பால் சார்ந்த பொருட்கள், இது எல்லாமே 10 நிமிஷத்துல நம்ம வீடு தேடி வந்துடுது. மக்கள் நிறைய பேர், குறிப்பா சென்னை, பெங்களூர், மும்பை மாதிரியான மெட்ரோ சிட்டிஸ்ல இருக்கிறவங்க ரொம்ப அதிகப்படியா இதை பயன்படுத்துறதா பார்க்க முடியுது. இதனாலேயே இந்த quick commerce பிளாட்ஃபார்முக்கு காம்படிஷனும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. இன்னைக்கு மார்க்கெட்ல இருக்கக்கூடிய பெரிய quick commerce பிளாட்ஃபார்ம் அப்படின்னு பார்க்கும்போது Zepto, Swiggy Instamart இல்ல Blinkit இதெல்லாம் நம்ம சொல்லலாம். இதுல Swiggy Instamart எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏற்கனவே Swiggy ஃபுட் டெலிவரியில ரொம்ப ஒரு முன்னணி நிறுவனமா செயல்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்க quick commerce பிளாட்ஃபார்ம்ல இருக்கக்கூடிய தேவையை தெரிஞ்சுக்கிட்டு இந்த பிசினஸ்குள்ள வந்தாங்க. இன்னொரு பக்கம் Blinkit, Blinkitடும் இதே மாதிரி தான் Zomato அப்படிங்கிற ஃபுட் டெலிவரி நிறுவனத்தினுடைய ஒரு கிளையாக தான் பார்க்கப்படுது. Zomato இப்போ eternal அப்படின்னு தங்களோட பெயரை மாற்றிக்கிட்டாங்க. ஸோ அந்த eternal நிறுவனத்தினுடைய ஒரு அசோசியேட்டட் நிறுவனம் தான் இந்த Blinkitடும் கூட. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பெரிய பின்னணி உள்ள நிறுவனங்களுக்கு போட்டியா Zepto நிறுவனமும் செயல்பட்டுட்டு வருது. இதுல Zepto நிறுவனம் எப்படி தனித்துவமா செயல்பட்டுட்டு இருக்காங்க, இந்த மற்ற ரெண்டு நிறுவனங்களோட கம்பேர் பண்ணும்போது இவங்களோட பிசினஸ் மாடல் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தனியார் நிறுவனம் நடத்தின ரிப்போர்ட்ல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, Zepto அவங்களோட ஊழியர்களுக்காக கிட்டத்தட்ட 95 கோடி ரூபாய் இந்த ஏப்ரல் மாசத்துல அலோகேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுவே கடந்த மார்ச் மாசம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 115ல இருந்து 120 கோடி ரூபாய் வரைக்கும் ஊழியர்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னும், அதுக்கு முந்தின ஜனவரி பிப்ரவரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 105 கோடியிலேருந்து 110 கோடி ரூபாய் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. கடந்த மாதங்களை விட ஏப்ரல் மாதத்துல அவங்க ஊழியர்களுக்காக ஸ்பெண்ட் பண்ண அமௌண்ட் குறைஞ்சிருக்கு அப்படின்னு நீங்க பார்த்தாலும் கூட மற்ற மாதங்கள்ல அவங்க கம்பெனில முக்கியமான சில நடவடிக்கைகள் இருந்திருக்கு. உதாரணத்துக்கு நம்ம மார்ச் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மும்பையில இருக்கக்கூடிய பெருவாரியான அவங்களோட பிசினஸை அவங்க பெங்களூருக்கு ஷிஃப்ட் பண்ணாங்க. இதனால ஊழியர்களையும் பெங்களூருக்கு ஷிஃப்ட் பண்ணாங்க.
இந்த மாதிரியான செலவினங்கள்னாலையும் பெங்களூர்ல புதுசாக ஒரு ஆஃபீஸ் அவங்க தொடங்கும் போது அதுக்கு ஏற்பட்ட செலவுகள்னாலையும் இந்த ஒரு அமௌண்ட் ஹைக் அப்படிங்கிறது மார்ச்ல நடந்திருக்கலாம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ ஓவராலாகவே மற்ற நிறுவனங்களை கம்பேர் பண்ணும்போது எம்ப்ளாயீஸுக்கு Zepto நிறுவனம் ரொம்ப அதிகமான அளவுக்கு பணம் அலோகேட் பண்றாங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இவங்களோட காம்படிட்டர்ஸான Swiggy Instamart இல்லை பிளிங்கிட்டோடய நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல Swiggy Instamart அவங்க கிட்ட கிட்டத்தட்ட 5500 ஊழியர்கள் வேலை செய்யறதா சொல்லப்படுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க மொத்தமாகவே எம்ப்ளாயீஸ்க்காக மாசம் 120லேருந்து 130 கோடி வரைக்கும் செலவு பண்றாங்க. இதுவே நீங்க பிளிங்கிட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவங்க கிட்டயும் கிட்டத்தட்ட 5000 ஊழியர்கள் வேலை செய்யறாங்க. அந்த ஊழியர்களுக்கு 160லேருந்து 170 கோடி வரைக்கும் பிளிங்கிட் நிறுவனம் செலவு பண்றதா சொல்றாங்க. சரி, இந்த ரெண்டு நிறுவனமே அதிகமாக தானே செலவு பண்றாங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஊழியர்களோட எண்ணிக்கை இங்க முக்கியமான விஷயமா பார்க்கப்பட வேண்டியிருக்கு. இந்த ரெண்டு நிறுவனங்கள்லையுமே கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலை செய்யறாங்க. ஆனா நீங்க Zepto எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமா 3000 ஊழியர்கள் வேலை செய்யறாங்க. இந்த 3000 ஊழியர்களுக்கும் இவங்க 95 கோடி செலவு பண்றாங்க அப்படிங்கிறது மார்க்கெட் பிரைஸை விட 2லேருந்து 3 மடங்கு ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதாவது Zepto நிறுவனம் அவங்க கம்பெனியில டாப் ரோல்ஸ்ல ஹையர் பண்றவங்களுக்கு கிட்டத்தட்ட மார்க்கெட் பிரைஸை விட 2லேருந்து 3 மடங்கு அதிக சம்பளம் கொடுத்து தான் ஹையர் பண்றாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமேசான், ஃப்ளிப்கார்ட் மாதிரியான நிறுவனங்கள்ல உயர் பதவியில இருக்கிறவங்களையும் அதிகமான அளவுக்கு சம்பளம் கொடுத்து Zepto நிறுவனம் ஹையர் பண்றாங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. ஒவ்வொரு நிறுவனத்துக்குமே அவங்களோட பிசினஸ் மாடலுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுவாங்க. அதுல எம்ப்ளாயீஸுக்கு அதிகமாக ஃபண்ட் அலாட் பண்றது, அவங்களுக்கு மார்க்கெட் ப்ரைஸை விட அதிகமாக சேலரி கொடுக்கறது, மற்ற விஷயங்கள்ல எம்ப்ளாயீஸ்க்கு நிறைய சலுகைகள் கொடுக்கறது உள்ளிட்ட மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜியை தான் Zepto நிறுவனம் பின்பற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத இந்த டேட்டா மூலமா நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இது மட்டும் இல்லாம Zeptoல அக்ரெசிவான ஹையரிங் ப்ராசஸ் அடிக்கடி நடக்கும். அதாவது தேவையான டேலண்ட்ஸை எப்பெல்லாம் கிடைக்கிறாங்களோ அப்பெல்லாம் அவங்களுக்கு அதிகமான பேக்கேஜ் கொடுத்து அவங்கள ஹையர் பண்ணிப்பாங்க அப்படிங்கிறதையும், அங்க வேலை பார்க்குற ஊழியர்களுக்கு இன்சென்டிவ் உள்ளிட்ட மற்ற சலுகைகள் எல்லாமே Zepto தரப்புல இருந்து மார்க்கெட்ல இருக்கக்கூடிய நடைமுறையை விட ரொம்ப ஜாஸ்தியா கொடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் அந்த ரிப்போர்ட்ல குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ வேகமா வளர்ந்துட்டு இருக்கிற இந்த quick commerce பிளாட்ஃபார்ம்ல தங்களை நிலைநிறுத்திக்கணும், குறிப்பா Instamart, Blinkit மாதிரியான பெரு நிறுவனங்களுக்கு மத்தியில தங்களோட பிசினஸையும் நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக Zepto இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த ரிப்போர்ட்ல குறிப்பிட்டிருக்காங்க. Zeptoவோட இந்த ஸ்ட்ராட்டஜியை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.